இயக்கங்களில் வயது குறைந்தவர்களும் 1983க்கு பின்னர் சேர்த்து கொள்ளப்பட்டனர். பாலஸ்தீன விடுதலைப் போராட்டத்தில் சிறு வயதினரும் போராட்டத்தில் இணைத்துக் கொள்வதை தமிழ் இயக்கங்களும் முன்னுதாரணமாக காட்டின. சிறு வயதினரை இயக்கத்தில் இணைத்துக் கொள்வதை ஊக்குவிக்கும் பிரச்சாரங்களும் இயக்கங்களால் மேற்கொள்ளப்பட்டன. புலிகள் இயக்கத்தைச் சேர்ந்த இருதயநேசன் 1986ஆம் ஆண்டு பலியானார். இராணுவத்தினரோடு ஏற்பட்ட நேரடி மோதலில்தான் அவர் பலியானார். இருதயநேசனுக்கு இயக்கத்தில் சேரும்போது 12 வயது. மன்னாரில் உள்ள அரிப்பு என்னும் இடம்தான் இருதயநேசனுக்கு சொந்த ஊர். 15 வயதாக முன்னரே இருதயநேசன் பலியாகிவிட்டார். அவரது இறுதிச் சடங்கு மன்னாரில் நடைபெற்றது. இருதயநேசனுக்கு புலிகள் விடுத்த அஞ்சலி அறிக்கையில் பின்வருமாறு குறிப்பிடப்பட்டிருந்தது. இருதயநேசன் இயக்கத் தோழர்களுள் இளமையானவனாக விளங்கினான். தாய்நாட்டின் விடுதலையை தன் ஆத்ம தாகமாக நெஞ்சிலேந்தி ஆர்வத்துடன் செயல்பட்டான். இளம் வயது காரணமாக ஸ்ரீலங்கா இராணுவத்துடன் சண்டையிடச் செல்ல முடியவில்லையே என்று கவலை கொள்வான். அவன் விரும்பிய சந்தர்ப்பம் கிடைத்தது. புதியதொரு தலைமுறைக்கு அறைகூவலாக அவனது மரணம் அமைந்தது என்று குறிப்பிடப்பட்டிருந்தது அந்த அறிக்கையில். மிக இளவயதில் பலியான முதல் போராளி இருதயநேசன்தான். புளொட் மீது தடை. 1986 நவம்பரில் புலிகள் அமைப்பினர் புளொட் அமைப்பை தடை செய்யும் முடிவை எடுத்தனர். உட்பிரச்சினைகள் காரணமாக புளொட் அமைப்பு தனது பலத்தை ஒன்று திரட்டி செயற்பட முடியாத நிலையில் இருந்தது. புளொட் அமைப்பிலிருந்து பிரிந்து சென்ற தீப்பொறி குழுவினர் புளொட் அமைப்புக்கு எதிரான பிரச்சாரங்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் தங்கியிருந்தார் உமாமகேஸ்வரன். அங்கும் உட்பிரச்சினைகள் தீவிரமடைந்தன. இந்நிலையில் வடக்கு கிழக்கில் புளொட் அமைப்பினரின் செயற்பாடுகள் மந்த நிலையிலேயே இருந்தன. ஆயுதங்கள் தமிழ்நாட்டில் இருந்தமையால் களத்தில் போதியளவு ஆயுதங்கள் இருக்கவில்லை. அப்போது யாழ்ப்பாணத்தில் பொறுப்பாக இருந்தவர் மெண்டிஸ். அவர் உடுவிலைச் சேர்ந்தவர். இராணுவ நடவடிக்கைகளில் திறமையுடையவர். எனினும் இயக்க பிரச்சினைகள் காரணமாக மெண்டிஸ் தனது திறமையை வெளிப்படுத்தும் வாய்ப்பு போதிய அளவு கிடைக்கவில்லை. புளொட் அமைப்பை நாம் தடை செய்யப் போகிறோம் என்று கிட்டு தகவல் அனுப்பினார். ஆயுதங்களையும் இயக்க உடைமைகளையும் 24 மணி நேரத்தில் தம்மிடம் ஒப்படைக்குமாறும் பொறுப்பாளர்களை சரணடையுமாறும் கிட்டு மெண்டிஸுக்கு தகவல் அனுப்பியிருந்தார். ஆயுதங்களையும் வானொலி தொடர்பு சாதனங்களையும் புலிகளிடம் ஒப்படைக்க மெண்டிஸ் விரும்பவில்லை. EPRLF அமைப்போடு தொடர்பு கொண்டு ஆயுதங்களையும் வானொலி தொடர்பு சாதனங்களையும் EPRLF அமைப்பிடம் கொடுத்தார். அந்த விடயம் எப்படியோ புலிகளுக்கு தெரிந்துவிட்டது. மெண்டிஸை தேடத் தொடங்கினார்கள்.
தனது சகோதரி வீட்டில் தலைமறைவாக இருந்தார் மெண்டிஸ். புலிகள் இயக்கத்தில் கிட்டுவின் மெய்ப்பாதுகாவலர்களில் ஒருவராக இருந்தவர் சிவபரன். அவரும் மெண்டிஸும் சிறு வயதிலிருந்தே நண்பர்கள். மெண்டிஸின் சகோதரி வீடு சிவபரனுக்கு தெரியும். புலிகள் இயக்க உறுப்பினர்களோடு அங்கு சென்றார் சிவபரன். அவர் வருவதைக் கண்டதும் தப்பியோட முற்பட்டார் மெண்டிஸ். அப்போது மெண்டிஸின் சகோதரி சொன்னார், ஏன் ஓடப் பார்க்கிறாய், உன் சிநேகிதன் தானே வந்திருக்கிறான். மெண்டிஸை அழைத்துச் செல்லும் போது சிவபரன் சொன்னது, அக்கா ஒன்றுக்கும் யோசிக்க வேண்டாம், மெண்டிஸை விசாரித்துவிட்டு அனுப்பிவிடுவோம் என்று. யாழ்ப்பாணம் வைமன் வீதியில் உள்ள ஒரு வீட்டில் வைத்து மெண்டிஸ் விசாரிக்கப்பட்டார். ஆயுதங்கள் எங்கே, ஏனைய முக்கியஸ்தர்கள் எங்கே என்று கேட்டனர். மெண்டிஸ் வாய் திறக்கவில்லை. அடி விழுந்தது. அவரது கை விரல்களில் நகங்கள் பிடுங்கப்பட்டன. ஆயுதங்களை ஒப்படைத்தால் விடுதலை செய்து விடுவோம், இல்லாவிட்டால் மண்டையில்தான் போடுவோம் என்று கிட்டு சொல்லிவிட்டார். ஏற்கனவே டெலோ இயக்கத்தை புலிகள் தடை செய்த போது தமிழ்நாட்டில் அந்த இயக்க முக்கியஸ்தர்கள் சிலர் இருந்தமையாலும் புலிகளிடம் மாட்டாமல் ஏனைய இயக்கங்களின் உதவியுடன் பலர் தப்பிச் சென்றதாலும் டெலோ இயக்கம் அழியாமல் இருந்தது. எனவே புளொட் இயக்கத்தின் முக்கியஸ்தர்கள் எவரையும் தப்பவிடக்கூடாது என்று புலிகள் திட்டமிட்டிருந்தனர். மெண்டிஸ் ஆயுதங்களை ஒப்படைத்திருந்தால் கூட அவரை புலிகள் விடுதலை செய்திருப்பார்களா என்பது சந்தேகம்தான். நீண்ட நாட்கள் புலிகளின் சிறையில் மெண்டிஸ் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். சிவபரனை தேடிப்போய் மெண்டிஸின் சகோதரி விசாரித்தார், என் தம்பியை எப்போது வீட்டுக்கு அனுப்புவீர்கள் என்று. சிவபரன் சொன்னார், விரைவில் அனுப்பி வைத்து விடுவோம் என்று. சகோதரிக்கு ஓரளவு நிம்மதி. இந்நிலையில் மெண்டிஸை இனிமேலும் வைத்திருப்பதில் பிரயோசனமில்லை என்ற நிலையில் அவருக்கு மரண தண்டனை விதித்தனர் புலிகள். விரைவில் அனுப்பி வைக்கிறோம் என்று சிவபரன் சொன்னதின் அர்த்தம் பின்னர்தான் மெண்டிஸின் சகோதரிக்கு புரிந்தது. காணவில்லை. யாழ் பல்கலைக்கழகத்தில் ரேக்கிங் நடவடிக்கைகள் எதிலும் ஈடுபடக்கூடாது என்று புலிகள் அமைப்பினர் துண்டு பிரசுரங்களை விநியோகித்து தமது முடிவை அறிவித்திருந்தனர். அப்படியிருந்தும் சில மாணவர்கள் ரேக்கிங் செய்வதில் ஈடுபட்டனர். அந்த மாணவர்களுக்கும் புலிகளுக்கும் இடையே முரண்பாடு ஏற்பட்டது. 4/11/1986 அன்று இரவு விஜிதரன் என்னும் மாணவன் விடுதியில் தங்கியிருந்தார். ஆயுதம் தாங்கிய சிலர் வந்து அவரை அழைத்துச் சென்றனர். அழைத்துச் சென்றவர்கள் புலிகள். புலிகளது முகாம் ஒன்றுக்கு கொண்டு செல்லப்பட்ட விஜிதரனை அங்கு வரவேற்றவர் கிட்டு. வரவேற்பு என்றால் அப்படியொரு வரவேற்பு. விஜிதரன் புரட்டி எடுக்கப்பட்டார். மறுநாள் காலையில் பல்கலைக்கழகத்தில் பரபரப்பு. விஜிதரனை கடத்தியது யார்? புலிகள் அமைப்பிடமும் EPRLF Eros ஆகிய அமைப்புகளிடமும் சென்று பல்கலைக்கழக மாணவர் பிரதிநிதிகள் விசாரித்தனர். புலிகள் அமைப்பினரும் தமக்கு தெரியாது என்று கைவிரித்து விட்டனர். புலிகள்தான் விஜிதரனை கடத்திச் சென்றார்கள் என்பது பல்கலைக்கழக மாணவர்களுக்கு தெரிந்திருந்தது. நேரடியாக புலிகளை குற்றஞ்சாட்டினால் விஜிதரனின் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்பதால் பொது போராட்டம் நடத்த முடிவு செய்தனர். விஜிதரனை விடுதலை செய், விஜிதரன் எங்கே, இயக்கங்களே பதில் சொல்லுங்கள் என்று யாழ்ப்பாணம் எங்கும் சுவரொட்டிகள் போடப்பட்டன.
மாணவர் போராட்டம். தமது கோரிக்கைகள் பலனற்று போனதால் பல்கலைக்கழக மாணவர்கள் உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்தனர். யாழ் பல்கலைக்கழக மாணவரான விமலேஸ்வரன் தான் மாணவர் போராட்டத்தில் முன்னணியில் நின்றவர். விமலேஸ்வரன் புளொட் இயக்கத்தில் இருந்தவர். பின்னர் அதிலிருந்து ஒதுங்கியிருந்தவர். விமலேஸ்வரன் புளொட் இயக்க தூண்டுதல் காரணமாக உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடுகிறார், தமக்கெதிராக செயற்படுகிறார் என்று புலிகள் குற்றம் சாட்டினார்கள். உண்மையில் பல்கலைக்கழக மாணவர்களது போராட்டத்திற்கு முழு ஆதரவு கொடுத்தது EPRLF அமைப்புத்தான். உண்ணாவிரத போராட்டத்தோடு நிற்காமல் பாத யாத்திரையையும் மேற்கொண்டனர் பல்கலைக்கழக மாணவர்கள். பாத யாத்திரை சென்ற மாணவர்கள் மீது பொதுமக்கள் ஆத்திரம் கொண்டு தாக்குவது போன்று ஒரு சம்பவத்தை உருவாக்கினார்கள் புலிகள். பொதுமக்கள் என்ற போர்வையில் பாத யாத்திரையை குழப்ப முற்பட்டவர்கள் புலிகள் அமைப்பினரே என்பதை இனங்காண்பது கஷ்டமாக இருக்கவில்லை. விஜிதரனை புலிகள்தான் கடத்தினார்கள் என்பதும் பொதுமக்கள் மத்தியில் தெரிய வரத் தொடங்கியது. விஜிதரன் மட்டக்களப்பைச் சேர்ந்தவர். அவரது பெற்றோர் தமது மகனை கடத்திய செய்தி அறிந்து யாழ்ப்பாணம் வந்தனர். அவர்களை புலிகள் இயக்க முகாமுக்கு அனுப்பி வைத்தனர் மாணவர்கள். தாம் விஜிதரனை கடத்தவில்லை, ஆனால் இப்படியெல்லாம் போராட்டம் நடத்தினால் விஜிதரனை கடத்தியவர்கள் விடுதலை செய்ய மாட்டார்கள், அவரை விடுவித்தால் தமது இயக்கப் பெயர் கெட்டுவிடும் என்று யோசிப்பார்கள். போராட்டங்கள் நிறுத்தப்பட்டால் விஜிதரன் ஒருவேளை விடுதலையாக கூடும் என்று தாம் நினைப்பதாக புலிகள் தரப்பிலிருந்து கூறப்பட்டது. போராட்டம் நிறுத்தப்பட்டால் விஜிதரனை விடுதலை செய்வோம் என்பதைத்தான் புலிகள் மறைமுகமாக தெரிவித்திருப்பதாக மாணவர்களில் ஒரு பகுதியினர் நினைத்தனர். அச்சுறுத்தல்கள். அதே சமயம் விஜிதரனை விடுதலை செய்யுமாறு நடைபெற்ற போராட்டத்தில் முன்னணியில் நின்ற மாணவர்களுக்கு மறைமுக அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டன. கவிஞர் சேரன், விமலேஸ்வரன் போன்ற பலர் பின்னர் கவனிக்கப்படுவார்கள் என்று அவர்கள் காதுக்கு எட்டக்கூடிய வகையில் சிலரிடம் சொல்லியிருந்தனர் புலிகள். விஜிதரனின் பெற்றோருக்கும் வேறு சிலருக்கும் விஜிதரன் வேறொரு நாட்டில் வைத்து விடுதலை செய்யப்படுவார் என்று மறைமுகமாக உணர்த்தினார் கிட்டு. இத்தனையும் நடந்து கொண்டிருந்த போது விஜிதரன் என்ன செய்து கொண்டிருந்தார்? கடத்திச் செல்லப்பட்ட அன்று இரவே விஜிதரன் கொல்லப்பட்டு விட்டார். அதனை அறியாமல் விஜிதரனின் பெற்றோர் ஊர் திரும்பினார்கள். புலிகளுக்கு சார்பு. பிற்பட்ட காலத்தில் புலிகளை கடுமையாகச் சாடி வந்தவர் இந்து ராம் என்று அழைக்கப்படும் இந்தியாவின் பிரபல பத்திரிகையாளர். முன்னர் அவர் EPRLF அனுதாபியாக இருந்தார். EPRLF உட்பிரச்சினை ஏற்பட்ட பின்னர் அவர் புலிகளுக்கு சார்பானவராக மாறினார். ஃப்ரண்ட்லைன் சஞ்சிகையின் ஆசிரியராக இருந்த ராம் பிரபாகரனுக்கு அடுத்தபடியாக கிட்டு மீது பிரியம் கொண்டிருந்தார். ஃப்ரண்ட்லைன் இதழில் கிட்டுவின் பேட்டியை சிறப்பாக வெளியிட்டார். கிட்டு தொடர்பாக ராம் கொடுத்த விவரணம் இது.
தமிழீழ விடுதலை புலிகளின் யாழ் மாவட்ட தளபதி. சாமானிய உயரத்திலும் சிறிது குள்ளமானவர். கண்ணாடி அணிந்துள்ள அவரது தலையில் முடி கொட்டியதால் அகன்ற நெற்றியுடையவர். அவரது முகம் எவரையும் கவரக்கூடியது. 29 வயதுடைய அவரே ஸ்ரீலங்கா அரசினால் இன்று வரை தேடப்படும் முக்கியமான தீவிரவாத தலைவர். ஸ்ரீலங்கா முழுவதும் யாரை பார்த்தாலும் கிட்டுவை பற்றியே பேசப்படுகிறது என்று சொல்லப்பட்டிருந்தது. அத்தோடு கிட்டுவின் பேட்டியையும் வெளியிட்டிருந்தது ஃப்ரண்ட்லைன் சஞ்சிகை.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.